அந்த ஊர்ல தங்கம்னு ஒரு பெரிய பணக்காரி வாழ்ந்து வந்தா. ரொம்ப திமிரு பிடிச்சவ, யாரையுமே மதிக்கவே மாட்டா. ஒரு நாள் தங்கத்தோடைய ஒரே பையன் சுந்தர் வெளிநாட்டுல தன் கூட வேலை செஞ்சுட்டு இருக்கும் ஏழை பொண்ணு கீதாவை திருமணம் பண்ணிக்கிட்டு விடுமுறைக்காக தன் சொந்த ஊருக்கு வந்திருந்தான்.
அம்மா, நீங்க கோவமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியுமா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்
அப்படின்னு சுந்தர் வீட்டுக்கு வந்ததும் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டான். கோவந்தான், என்ன செய்ய சொல்ற? உன்னை பார்த்து பல வருஷம் ஆகுது. நீ தான் இந்த அம்மாவை மறந்துக்கிட்டு நீயே கல்யாணம் பண்ணிக்கிட்டியே. சமாதானமா பேசுனா தங்கம். அத்தை, மருமக கீதா அப்படின்னு கூப்பிடவும் காதுல விழுகாத மாதிரியே கோவமா உள்ள போனா மாமியார் தங்கம்.
கவலைப்படாத கீதா, அம்மாவுடைய மனசு சீக்கிரம் மாறிடும். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துக்கோ.
கீதாவுக்கு சமாதானம் சொன்னா சுந்தர். வெயில் காலமும் ஆரம்பிச்சுது. கீதா வெயில் காலத்துக்கு ஏத்த மாதிரி வீட்லயே வெப்பத்தை தணிக்க செடிகளை வளர்த்தா. அத பார்த்த மாமியார் தங்கம், ஏய் என்னது இது, வீட்டுக்குள்ள செடியா வச்சிருக்க? அப்புறம் பூச்சி புழுவெல்லாம் வராம என்ன பண்ணும்? உன் இஷ்டத்துக்கு எதை வேணாலும் செய்வியா நீ? எல்லாம் என் மகனை சொல்லணும். மாமியார் தங்கம் கீதாவை குறை கூற ஆரம்பிச்சா. அத்தை, இந்த செடியெல்லாம் மூலிகை செடி, பூச்சி புழுவெல்லாம் எதுவும் வராது. அதுவும் இல்லாம இந்த வெயில் காலத்துல இந்த மாதிரி செடிகள் எல்லாம் வச்சா வீட்டுக்குள்ள அடிக்கிற காத்து ரொம்ப ஜில்லுன்னு குளிர்ச்சியாகவும் இருக்கும். கீதா சொல்லவும் மாமியார் தங்கம் அதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருந்தாங்க. கீதா மாமியாருடைய மனச மாத்த எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்தா. ஒரு நாள் மாமியார் தங்கம் மத்திய வேளையில அடிக்கிற வெயில்ல வெளிய போயிட்டு ரொம்ப களைப்பா வீட்டுக்குள்ள வந்தாங்க. என்ன வெயில, என்ன வெயில, அப்பப்பா தாங்க முடியல. உடம்பும் சூடாயிடுச்சு, நாக்கும் வறண்டு போயிடுச்சு. இப்படியே நான் சுத்திக்கிட்டு கிடந்தனா சீக்கிரம் போயிடுவான் போல இருக்கு. ரொம்ப அசதியாக சொல்லிக்கிட்டு வந்தா மாமியார் தங்கம். அத்தை, இந்தாங்கத்த பானை தண்ணி, இத குடிங்க. மோரையும் கலக்கி வச்சிருக்கேன். 5 நிமிஷம் கழிஞ்சு அதையும் எடுத்து தரேன். இந்த வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்கும். கீதா கொண்டு வந்த பானை தண்ணிய கொடுத்தா. உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ குடுக்கறதெல்லாம் நான் குடிக்கணுமா என்ன?
போய் ஃப்ரிட்ஜில் ஐஸ் வாட்டர் ஜில்லுன்னு இருக்கும், போய் எடுத்துட்டு வா, போ போ. மாமியார் அதிகாரமா சொல்ல கீதா, அத்தை வெயில்ல போயிட்டு வந்த உடனேயே ஐஸ் வாட்டர் குடிக்க கூடாது அத்தை. அப்படி குடிச்சிங்கன்னா உடனே சளியும் பிடிக்கும், தொண்டையும் கட்டிக்கும். முதல்ல உட்காருங்க, இந்த பானை தண்ணிய குடிங்க. மாமியார் தங்கம் பானை தண்ணிய குடிச்சுக்கிட்டு சிறிது நேரம் கழிச்சு கீதா தந்த மோரையும் பிடிச்சும் பிடிக்காத மாதிரி ஒரு சொட்டு கூட விடாம எல்லாத்தையும் குடிச்சு முடிச்சா. ஒரு நாள் சுந்தர் தன் வெளிநாட்டு வேலையை தொடர ஊருக்கு கிளம்பி போகவும் அதை பார்த்த தங்கத்துக்கு ஒரே மகிழ்ச்சி. சுந்தர் திரும்பி வர்றதுக்குள்ள இவளை எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு பெரிய திட்டம் போட்டா தங்கம். மறுநாள் தங்கம் கீதாவிடம், ஏய் இங்க பாரு, நாளாக நாளாக வெயிலோட தாக்கம் அதிகமாயிட்டே போகுது. தினமும் எனக்கு ஒரு மோரை கலக்கி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம கால வேளையில ஃப்ரெஷ்ஷான ஜூஸும் போட்டு கொடுக்கணும். நீயே மார்க்கெட்டுக்கு போய் பழத்தையெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்பப்ப ஜூஸு போட்டு தரணும், புரியுதா? மாமியாரோட மனசை மாத்துறதுக்காக அவங்க சொன்ன வேலையெல்லாம் செய்தா. கீதா மறுநாளே மார்க்கெட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷான பழங்களையும் இளநீரையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. வந்த உடனேயே இளநீரை வெட்டி மாமியாருக்கு கொடுத்தா. மாமியார் தங்கம் ஸ்ட்ரா போட்டு நல்லா உறிஞ்சது மட்டும் இல்லாம இளநீர்ல இருந்த வழுக்கையும் ஒண்ணு விடாம சாப்பிட்டு முடிச்சா. பசியோட இருந்த கீதா வழுக்கிய சாப்பிடலாம்னு நினைச்சா. ஏ கீதா, இனி நீ இங்க தங்க கூடாது. என் வீட்டு பின்னாடி ஒரு குடிசை வீடு இருக்கு, அதுல தான் தங்கிக்கணும். சுந்தர் ஃபோன் பண்ணுனா மட்டும் உன்னை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா பழைய சோறும் புளிச்ச மோரும் கொண்டு போய் சாப்பிடுப்போ. பசி மயக்கத்துல இருந்த கீதா பழைய சோறும் புளிச்ச மோரும் வெப்பத்துக்கு ஏத்ததுன்னு நினைச்சு அந்த குடிசை வீட்டுக்கு எடுத்துட்டு போனா. ஒரு நாள் சுந்தரிடமிருந்து போன் வரவும் மணி சத்தம் கேட்டதும் கீதா அங்கிருந்து ஓடி வந்தா. ஏங்க நல்லா இருக்கீங்களா? எப்பங்க இங்க வருவீங்க? கீதா பேசிக்கொண்டு இருக்க மாமியார் தங்கம் அங்க வந்தா. மாமியார பார்த்த உடனே கீதா போனை மாமியார் கிட்ட கொடுத்தா. தங்கம் போனை புடுங்கிட்டு அவ ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. ஏப்பா சுந்தர், நல்லா இருக்கியாப்பா? உன்னை பார்க்கணும் போல இருக்குப்பா.
அம்மா, என்னம்மா ஆச்சு? ஏன் உங்க வாய்ஸ் இவ்வளவு டல்லா இருக்கு?
சுந்தர் கேட்கவும், அதை ஏப்பா கேக்கற, உடம்பு சரியில்லை, ரொம்ப வெயிலாகவும் இருக்கு, இங்க இருக்க என்னால முடியல சுந்தரு.
தங்கம் அப்படின்னு சொல்லவும்,
ஏமா உங்களுக்கு ஏசி வாங்கி கொடுத்துருக்கிறனல்ல, நீங்க படுத்து நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே.
அதை ஏப்பா கேக்குற சுந்தர், இந்த கீதா ஏசி ரூமுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிறா, தட்டுனாலும் கூட திறக்க மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்லப்பா, இருக்கிற வேலையெல்லாம் நான் தான் இழுத்து போட்டு செய்யறேன். அதனால தான் உடம்பும் சரியில்லாம போச்சு. அதை கேட்ட சுந்தருக்கு,
என்னம்மா சொல்றீங்க, எல்லா வேலையும் நீங்க தான் செய்யறீங்களா? அம்மா, உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல பணத்தை போட்டு விடுறேன். உங்களுக்கு தேவையான பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு மீதி உள்ள பணத்தை கீதாக்கு கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாம எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு செய்யாதீங்கம்மா, கீதாவையும் செய்ய சொல்லுங்க. ஏசி ரூம்ல 2 பேரும் படுத்துக்கோங்க. நான் சொன்னதாக அவகிட்ட சொல்லுங்க. சரிம்மா, நேரமாயிடுச்சு, நான் போனை வைக்கிறேன்
அப்படின்னு சொன்ன சுந்தர் போனை கட் பண்ணிட்டான். சுந்தரிடம் சரியாக பேச முடியாம போனதால் ரொம்ப வருத்தத்தோட இருந்தா கீதா. எனக்கு பாய் தலகாணி அப்புறம் மாத்து துணி வாங்குறதுக்கு கொஞ்சம் காசும் வேணுங்கத்த கெஞ்சி கேட்டா கீதா. சுந்தர் என்னோட செலவுக்கு தான் பணம் கொஞ்சம் அனுப்பியிருக்கான், அது உனக்கு பொறுக்காதா? நீ வரும்போது உனக்கு தேவையான பாய் தலகாணி மாத்து துணிமணியெல்லாம் கொண்டு வந்திருக்கணும். ஏன் இதெல்லாம் உங்க வீட்டுல தராமலே உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களா என்ன? ரொம்ப குத்தி காட்டி பேசுனா தங்கம். கீதா எதுவும் சொல்லாம குடிசை வீட்டுக்கு அமைதியா போனா. ஒரு நாள் அந்த வழியாக வந்த பெரியவர் வெயிலோடைய தாக்கம் தாங்க முடியாம ரொம்ப களைப்போட தங்கத்தோட வீட்டு கதவை தட்டினாரு. யாருப்பா அது, என்ன வேணும்? சளிப்போட வெளியே வந்தா தங்கம்.
அம்மா, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி தாங்கம்மா.
அந்த பெரியவர் கெஞ்சலா கேட்டாரு. இருக்கிறவங்களுக்கே இங்க ஒன்னத்தையும் காணா, இதுல நீ வேற வந்து கேக்குற. போ, பக்கத்துல வேற யாராவது இருப்பாங்க, அங்க போய் கேளு. மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு உள்ள போனா தங்கம். பெரியவர் பின்னால் இருக்கும் கீதாவோட குடிசைக்கு போனாரு.
அம்மா, ரொம்ப தூரத்துல இருந்து வரமா, களைப்பா இருக்கு, ஒரு டம்ளர் தண்ணி கொடுமா
அப்படின்னு சோர்வோட சொன்னாரு அந்த பெரியவர். உடனே கீதா குளு குளுன்னு பானை தண்ணீரை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அதை குடிச்ச பெரியவருக்கு சோர்வு போனது. ஐயா, உங்களை பார்த்தா ரொம்ப பசியோட இருக்கிற மாதிரி இருக்கு. இந்தாங்க, இந்த நீர் ஆகாரத்தையும் சாப்பிடுங்க. தனக்காக வச்சிருந்த பழைய கஞ்சியும் புளிச்ச மோரையும் அந்த பெரியவருக்கு கொடுத்தா.
ரொம்ப களைப்போட வந்தம்மா, இந்த நீராகாரத்தை கொடுத்து குளிர்ச்சியாக்கிட்ட, ரொம்ப நன்றிமா.
நன்றி சொல்லிக்கிட்டு தான் கொண்டு வந்திருந்த மூட்டையில ஒரு நூல் புடவையை எடுத்து கீதாவுக்கு அன்பளிப்பா கொடுத்தாரு அந்த பெரியவர்.
அத பார்த்தா மாமியார் தங்கத்துக்கு எரிச்சல் தாங்கல. மறுநாள் காலை வேளையில கீதா செடிகளுக்கு தண்ணியெல்லாம் ஊத்தி ரோஜா பூக்கள் எல்லாம் பறிச்சு வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வீட்டு வேலையெல்லாம் செய்து முடிச்சா. ஏ கீதா, இன்னைக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் கொடுக்கணுமே, மறந்துட்டியா என்ன? உனக்கு என்ன டெய்லியும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா? மார்க்கெட்டுக்கு போய் கொஞ்சம் பழங்களெல்லாம் வாங்கிட்டு வா, எல்லாம் தீந்து போச்சு அப்படின்னு அதட்டலாக பேசினா மாமியார். அத்தை, இந்தாங்க ஃப்ரெஷ் ஜூஸ் ரெடியா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ்ல உங்களுக்கு சாலடும் பண்ணி வச்சிருக்கேன். பூரி போட சொன்னா கீதா. என்னத ஆர்கானிக்கா? இந்த மாதிரி ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கினா எவ்வளவு செலவாகும் தெரியுமா? என் பையன் அங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இங்க அனுப்புறான், நீ உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுவியா? இல்லத்த, இது நம்ம வீட்டு செடியிலிருந்து பறிச்ச ரோஜா இதழ்கள், அதுல தான் ஃப்ரெஷ் ஜூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டு செடியில காஞ்ச வெள்ளரிக்காய் பழத்தை உப்பு மிளகுத்தூள் போட்டு சாலடும் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பசியோட இருந்த தங்கம் அத்தனையும் தின்னு முடிச்சா. மாமியாரோட மனச மாத்த கீதா அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டா. அவங்க ஆரோக்கியத்துக்கு ஏத்த மாதிரி சிறந்த உணவுகளையும் செய்து கொடுத்தா. ஆனா மாமியார் தங்கத்துக்கு ஏழை மருமக கீதா மேல இருக்கிற கோபம் குறையவே இல்லை. எப்படியாவது வீட்டை விட்டு விரட்டணும்னே நினைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போய்கொண்டு இருக்க ஒரு நாள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன சுந்தர் வீட்டுக்கு வந்தான்.
அம்மா, எப்படிமா இருக்கீங்க? ஆமா, கீதா எங்கே?
அதை ஏப்பா கேக்குற சுந்தர், அவ நேர நேரத்துக்கு ஒரு புடவைய மாத்தி மாத்தி கட்டிக்கிட்டே இருப்பா. இப்போ ஷாப்பிங் போயிருக்கா ஓல. ஊரை சுத்துறதே அவ வழக்கமா போச்சு. நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பணத்தை அனுப்புற, ஆனா அவ காசை வீணா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா. இத பத்தி எல்லாம் கேட்டா என் கூடையும் சண்டை போடுறா. கீதாவை பத்தி தப்பு தப்பா பேசவும் அதை கேட்ட சுந்தருக்கு ரொம்ப குழப்பம். அந்த நேரம் பார்த்து கீதா வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வரவும் அதை பார்த்த சுந்தருக்கு அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான் நினைச்சுக்கிட்டான். ஒரு நாள் அந்த பெரியவர் மீண்டும் கீதா வீட்டுக்கு வந்தாரு. கதவை தட்டி பார்த்தாரு, யாருமே இல்ல. உடனே பக்கத்துல இருக்கும் தங்கத்து வீட்டுக்கு போனாரு. அப்போ தங்கம் வீட்டுல இல்ல, வெளிய சுந்தர் தான் உட்கார்ந்துகிட்டு இருந்தான்.
தம்பி, பின்னாடி குடிசையில ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பொண்ணு எங்கப்பா, பாத்தியா
அப்படின்னு கேட்கவும்,
பெரியவரே, அப்படியெல்லாம் யாரும் அங்க இல்லைங்க.
அது ரொம்ப வருஷமா பூட்டி தான் கிடக்குது. அதுவும் எங்க வீடு தான். நீங்க தப்பான அட்ரஸுக்கு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
சுந்தர் சொல்லவும்,
இல்லப்பா, அந்த குடிசை வீட்ல ஒரு பொண்ணு இருந்துச்சு. எனக்கு பசிக்கு நீராகாரமும் கொடுத்து நல்லபடியா கவனிச்சுக்குச்சு
அப்படின்னு பெரியவர் சொல்லிக்கொண்டு இருக்க கீதா அந்த நேரத்துல கிச்சன்ல இருந்து வெளியே வந்தா. உடனே அந்த பெரியவர் கீதாவை பார்த்து,
தம்பி, இந்த வேலைக்கார பொண்ணு தான் தம்பி. இந்த பொண்ணைத்தான் சொன்னேன். இந்த பொண்ணு தான் அந்த குடிசையில இருந்துச்சு.
பெரியவர் கீதாவை பத்தி சொல்ல அதை கேட்ட சுந்தர்,
இந்த பொண்ணு குடிசை வீட்டில் இருந்துச்சா? இது வேலைக்கார பொண்ணு இல்ல பெரியவரே, என்னோட மனைவி
அப்படின்னு சுந்தர் சொல்லவும் சுந்தர் கிட்ட பெரியவர் நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாரு. வெளியே சென்ற தங்கம் வீட்டுக்கு வரவும்,
அம்மா, நீங்க கீதா பத்தி சொன்னதெல்லாம் நான் யோசிச்சு பார்த்தம்மா. எனக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சுது. அதனால நான் ஒரு முடிவெடுத்திருக்கேன்
அப்படின்னு சுந்தர் சொல்லவும் அதை கேட்ட தங்கத்துக்கு ஒரே சந்தோஷம். ஆமாப்பா சுந்தர், இப்பதான் நீ சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. நான் நினைச்சபடி இப்பதான் நடக்க போகுது. இந்த கீதாவை வீட்டை விட்டு விரட்ட போறான் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷப்பட்டா தங்கம்.
அம்மா, நீங்க இந்த வீட்ல சந்தோஷமா இருங்க. நாங்க இந்த வீட்டை விட்டு போறோம்
அப்படின்னு சொல்லவும் தங்கத்துக்கு ஒரே அதிர்ச்சி.
எனக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சுதுமா. நீங்க தான் இவ்வளவு நாளா கீதாவை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அந்த குடிசை வீட்டுல இருக்க வச்சிருக்கீங்க
அப்படின்னு உண்மையெல்லாம் சொல்லவும் அதை கேட்ட தங்கத்துக்கு, இதெல்லாம் அந்த கீதா தான் சொன்னாளா? அவ என்னை பத்தி வந்ததுமே உன்கிட்ட தப்பு தப்பா சொல்லியிருக்கா.
அம்மா, கீதா எதுவுமே சொல்லல. இப்ப கூட நீங்க செய்த தவற உணரல. நீங்க எப்போ உங்க தவற புரிஞ்சுக்கிறீங்களோ அப்ப நாங்க இந்த வீட்டுக்கு வரோம்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுந்தரும் கீதாவும் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. இப்படியே சில காலங்களும் ஓடி போனது. மாமியார் தங்கத்துக்கு உடல்நிலை சரியில்லாம போனது. கவனிக்க ஆள் இல்லாம படுக்க படுக்கையா ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க உதவிக்கு கூட வரல. ஒரு நாள் மார்க்கெட்டில் பக்கத்து வீட்டு அக்கா கீதாவை பார்த்தாங்க.
கீதா, அவன் மாமியார் செய்த பாவத்துக்கு அந்த கடவுள் நல்ல தண்டனை கொடுத்துட்டாரு
அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட கீதாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்னக்கா சொல்றீங்க? என்ன ஆச்சு என் மாமியாருக்கு?
அவன் மாமியாரு உடம்பு சரியில்லாம படுக்க படுக்கையா இருக்காங்க. காசு பணத்தை வச்சு என்ன பண்ணுறது? செய்த பாவத்துக்கு நல்லா அனுபவிச்சுட்டு இருக்காங்க.
கீதா உடனே அவங்க மாமியாரை போய் பார்த்தா.
மாமியார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து நல்லபடியா கவனிச்சுட்டா. கீதா செய்ததெல்லாம் பார்த்து மாமியார் தங்கம் மனசு மாறி தன் தவற உணர்ந்தாங்க. கீதா கிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தங்கம் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாங்க. பணத்தை மட்டுமே பார்த்து பழகினவங்க கீதாவுடைய நல்ல குணத்தையும் பொறுமையும் கவனிக்க தவறிட்டாங்க அவங்க மாமியார். பணத்தை விட குணம்தான் சிறந்ததுன்னு இந்த கதை மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.